மாமா என்ன வேணா விரட்டுங்க, பாவம். நான் அஞ்சுவை வேணா எப்படியாவது கூட்டிட்டு போயிடுறேன். அத்தையும் சேர்த்து விரட்டாதீங்க மாமா. இங்க பாருப்பா, அவ பண்றதெல்லாம் நியாயமா? நீயே சொல்லு. பண்றதெல்லாம் பண்ணிட்டு பாவம் பார்க்கறது நமக்கு பிடிக்கல. என்ன பெரிய பாவம் பார்த்துக்கிட்டு ரொம்ப நல்லவ மாதிரி நடிச்சிட்டு இருக்கா. இவளை போய் நான் நீ நம்புறதாவே இல்லைப்பா. எவ்வளோ வேலையெல்லாம் பண்ணிட்டா. அப்போல்லாம் நானும் பொறுத்து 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 போயிட்டு இருந்தேன். ரெண்டு அடி கொடுத்தாலும் ஆனால் இப்போதான் நினைச்சு யோசிச்சேன், வீட்டை விட்டு இவளை துரத்தி தான் எத்தனை தடவை துரத்தினாலும் இவ திருந்த மாட்டான்.
டேய், இப்பவாது உண்மையை சொல்லுடா அவர்கிட்ட. நான் இது மாதிரி பண்ணலைன்னு உண்மையை சொல்லி தொலை.
ம், மாமா அந்த வேலையை நான் தான் பண்ணேன். என்ன அவ உண்மை சொல்லு உண்மை சொல்லணும்னா சரின்னு உன் மேல பழிய தூக்கி போட்டுக்கலாம் நினைச்சிட்டியா? அப்படியெல்லாம் இல்லை மாமா. ஆ, நான் சொல்றதை கேளுங்க. நான் தான் கௌசிக்கு கொண்டு போய் கலந்து கொடுக்கலான்னு கொடுக்க போனேன். அப்படியே கலந்து கொடுத்தது மயக்கம் போட்டு தூக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அன்பு இடையில வந்து இங்கே கொடுங்க நான் குடிச்சிடுறேன்னு சொல்லி டபக்குன்னு வாங்கி குடிச்சிட்டாங்க மாமா. நான் வேணும்லாம் அவங்களுக்கு தரல நிஜமா. இங்க பாரு, நீ ஒரு கதையை கட்டாத. எனக்கு தெரியும் இவ அன்புக்கு என்ன வேணாலும் செய்வா, சரியா? நீ எதுக்கு தேவையில்லாம நீ ஒரு கதையை சொல்லிட்டு இருக்க? விடு, பாவம்லாம் பார்க்காத. விரட்டுனது விரட்டுனது தான், துரத்துனது துரத்துனது தான்.
இங்க பாருங்க, அந்த பையன் சொல்றது உண்மைதாங்க. அந்த பையன் சொல்றது தான் உண்மையே நிஜமாவே. ஆனா நான் எதுவுமே பண்ணலைங்க. அந்த பையன் தாங்க இவ்வளோத்துக்கு காரணம். அவன் தாங்க பண்ணான். அப்ப சொன்னானே, கௌசிக்கு தான் கொண்டு போய் கொடுத்துருப்பான் போல. அன்புக்கு அவன் கொடுக்கணும்னு என்னங்க அவசியம் இருக்கு?
நான் அவன் கொடுத்தேன்னு நான் சொல்லவே இல்லையே. நீ தான் கொடுத்தேன்னு நான் சொல்றேன். நீ ஏன் தேவையில்லாம அந்த பையனை சொல்லிட்டு இருக்க?
சுத்தி சுத்தி என்னையவே சந்தேகப்பட்டுட்டு இருக்கீங்க. அவன் தான் ஒத்துக்கிட்டான்லப்பா, நான் தான் கொடுத்தேன் நான் தான் கொடுத்தேன்னு. ஏன்ப்பா திரும்பவும்? பா நான் வேணா போயிடுறேன்ப்பா, அம்மாவை அனுப்பாதீங்கப்பா.
கௌசி, நீ வந்து உன் புருஷன் கூட போயிட்டு வாழ்ற வழியை பாரு. அவ்வளோதான் நான் சொல்லுவேன், புரிஞ்சுதா? இங்க பாரு முல்லா, என் மூஞ்சிலே முழிக்காத. எங்க போவியோ என்ன ஆவியோ எனக்கு தெரியாது. கண்ணிலே முழிக்காம ஓடிரு.
அப்பா நான் இங்க இருக்கேன்னு சொல்லலப்பா, நான் போறேன். ஆனா அம்மாவை இப்படி பண்ணாதீங்க ப்ளீஸ்ப்பா. அம்மாவை துரத்தாதீங்க. ஏன் அவங்கள துரத்துறீங்க? அவங்க என்னப்பா பண்ணுவாங்க?
உங்க அம்மா நல்லவளா இருந்தா நீ சப்போர்ட் பண்ணலாம். ஆனா உங்க அம்மா நல்லவ கிடையாது. நீ எதுக்கு சப்போர்ட் பண்ற?
என்ன பண்றது, அம்மாவாச்சே. அவன் தான் உண்மையை ஒத்துக்கிட்டான்லப்பா, நான் தான் பண்ணேன் நான் தான் பண்ணேன்னு. அப்புறம் எதுக்கு திரும்பவும் நீங்க அம்மா மேல சந்தேகப்படுறீங்க? அது நல்லாவா இருக்கு?
உங்க அம்மா மேல சந்தேகப்படலாம் கௌசி, தப்பே கிடையாது. நிஜமாதான் மாமா நான் சொல்றது. இவ்வளோத்துக்கு காரணம் நான் தான்.
மாமா.
அருவி வாமா. அருவி, உன் குழந்தை நல்லா இருக்கானா? என்ன குழந்தைய தூக்கிட்டு வந்துட்டா?
ஆமா மாமா, அன்பு ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்துட்டா தானே, அன்புவை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். அன்பு குழந்தைய பார்த்தா கொஞ்சம் சந்தோஷப்படுவாள்ல, அதான் மாமா வந்தேன். ஆ ஏன்னா ஏன் மாமா அன்புக்கு மட்டும் இப்படி நடக்குது?
என்னம்மா பண்றது, சில ஜென்மங்கள் அப்படி இருக்கு. அதனால அன்பு ஒரு வழி பண்ணணும்னு சில ஜென்மங்கள் நினைச்சிட்டே இருக்குமா, அதான் அப்படிலாம் நடக்குது. இல்லைன்னா ஏன் அந்த பிள்ளைக்கு இப்படி நடக்க போகுது? போமா, வீட்டுக்குள்ளதான் இருக்கு, போய் பாரு.
ஆ சரி, போய் பார்க்குறேன் மாமா. கௌசி, முல்லைக்கா ஏன் அழுதுட்டு இருக்கீங்க? என்னாச்சு?
என்னம்மா பண்றது, இதுகளெல்லாம் வீட்டில் வச்சிருந்தோன்னு வையே வீடே விளங்காது, நாடே விளங்காது. அதனால இதுகளெல்லாம் வீட்டை விட்டு துரத்தி ஆன ஆகணும் தாம்மா. அதனால தான் துரத்தி விட்டுட்டு இருக்கேன்.
ஆமா, அன்புக்கு இதுல யார் மாமா காரணம்? அவளுக்கு இப்படி பண்ணது யாரு?
வேற யாரு நீ நினைக்கிற? எங்க வீட்டில் எங்களுக்கு இதெல்லாம் பண்றதுக்கு ஒரே ஆள் தாம்மா இருக்கு. யாருன்னு என்ன உனக்கு தெரியாதா என்ன? அதான் முல்லை அக்கா. யாரை வேணாலும் எப்போ வேணாலும் சோழியை முடிக்கும். அது அப்படிப்பட்ட ஆளு. அதான் வயிற்றுல இருக்க குழந்தையவே சோழியை முடிக்க பார்த்துச்சு. நல்ல வேளை கடவுள் புண்ணியமா எப்படியோ காப்பாத்தியாச்சு.
நினைக்கையிலே ரொம்ப கஷ்டமா இருக்கு மாமா. எனக்கே இவ்வளோ கஷ்டமா இருக்கே, அன்பு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா பாவம் மாமா அவ. ச்சே, நல்ல வேலை எப்படியோ குழந்தையும் அவளையும் காப்பாத்தியாச்சு.
சரிம்மா, உன்னோட குழந்தையும் பத்திரமா பார்த்துக்க. ஏன்னா இங்க மாதிரி அங்க எங்க அம்மா ஒன்று இருக்கு, அதுவும் அப்படிப்பட்ட ஆள்.
அவங்கெல்லாம் அப்படி பண்ண மாட்டாங்க மாமா. ஏதோ கோவம் வரும் செய்யும் பண்ணும் தான், இந்த அளவுக்குலாம் இறங்கி பண்ண மாட்டாங்க.
நல்லா மூஞ்சில காரி துப்பு, அப்போது அறிவு வருதான்னு பார்ப்போம்.
சரி விடுங்க மாமா, அதுக்கு சண்டை போட்டு வீட்டை விட்டு வெளில தள்ளி என்ன ஆக போகுது? முளையக்கா, நீங்கள் வீட்டுக்குள்ளே போங்க. இனிமேவாது அன்புக்கு எதுவும் பண்ணாமல் இருங்க, அது போதும். அடியே, உனக்கு தெரியுமா? ஏண்டி வந்து சவுண்டு விட்டு பேசிக்கிட்டு இருக்க? நான் தான் பண்ணேன்னு உனக்கு தெரியுமாடி? சொல்லுடி சொல்லு, நான் பண்ணேன்னு உனக்கு தெரியுமா? ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து ஓடி போயிரு. என் வீட்டுக்குள்ள நுழைஞ்ச காலை வெட்டி போடுவேன்.
எது உன் வீடு? உனக்கே வீடு சொந்தம் இல்லை, வீட்டை விட்டு போன்னு சொல்லிட்டு இருக்கேன் நானு. உக வீடாம்ல வந்துட்டா இங்க பாரு, மரியாதையா இங்க இருந்து இன்னும் கிளம்பிரு. குச்சி எடுத்தேன் விளாசி புடுவேன், விளாசி. கிளம்பு.
மாமா, ஏன் மாமா அக்கா தான் புரியாமல் பேசிகிட்டு இருக்காங்கன்னா நீயும் நீங்களுமா? கௌசி, அம்மாக்கு எடுத்து சொல்லி வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போ கௌசி. பாவம் உன் ஹஸ்பண்டும் வெளியிலே நிற்கிறார் பாரு. நாலு பேர் வேடிக்கை பார்த்தா நம்ம குடும்பமானம் தானே போகும். தேவையா எல்லாம்? ஐயோ, நீயா வந்து பேசுற? உன்ன மாதிரி நாலு பேர் சந்தோஷம் சந்தோஷப்படுவாங்க. வெளியில நல்லவங்க மாதிரி நடிச்சிட்டு உள்ள சந்தோஷப்பட்டுட்டு இருக்கல நீ. எங்களெல்லாம் வீட்டை விட்டு துரத்துறாங்கன்னு. ஆ ஏன் கௌசி இப்படி நீயும் பேசுற? உங்க அம்மா தான் புரியாம பேசுறாங்கன்னு நீயுமா? நான் என்ன பண்ணேன்? எல்லாரும் என் மேல கோவப்பட்டுட்டு இருக்கீங்க. அவ கூட நான் ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கிறது, அவ கூட பாசமா இருக்கிறது உங்க எல்லாருக்கும் பிடிக்காம ஏன் இப்படி பண்றீங்க?
நீ எவ கூட வேணாலும் பாசம் மாதிரி, எவ கூட வேணாலும் ஃப்ரெண்ட்ஷிப் ஆரு. எங்க விஷயத்துல தலையிடாத. வந்தியா அவளை போய் பாத்தியா, உன் வேலை என்னமோ பார்த்துட்டு கிளம்பி போயிட்டே இரு. எவ்வளோ சொன்னாலும் உனக்குலாம் புரியாது கௌசி. என்னதான் பேச.
கௌசி, வாய் மூடிட்டு இருக்கியா? அருவியை ஏன் தேவையில்லாம திட்டுற? அருவி குழந்தைய தூக்கிட்டு வந்து நிக்குதே, எவ்வளவுக்காச்சும் அறிவு இருக்கா? அந்த பிள்ளையை வாங்கி கொஞ்சணும்னு யாராவது நினைக்கிறீங்களா? எல்லாம் பொறாம பிடிச்சுதான் அலையிறியா? சரி சரி, உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறதுக்கு தான் என் டைம் இல்லை. அருவி நீ உள்ள போமா, இந்த வரேன். இதுகளெல்லாம் விரட்டி விட்டுட்டு கதவை சாத்திட்டு வரேன்.
ஆ சரிங்க மாமா. என்ன விரட்டி விடுறீங்களா? திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்லிட்டே இருக்கணுமா? எவ்வளோ தூரம் சொல்லிட்டேன், இந்த மாதிரி பேசாதீங்க பேசாதீங்க. விரட்டி விடுற விரட்டி விடுறீங்கன்னா கடைசி காலத்தில் உங்களை யார் வந்து பா பார்த்துப்பா? ஆ சொல்லுங்க. இப்போ அந்த முள்ளையோட அருமை தெரியாது, பின்னாடி முள்ளையோட அருமை கண்டிப்பாக தெரியும். ஏய் பிள்ளைபுரி இந்தாங்கக்கா.
ஏய் முல்ல, என்ன பண்ற?
என்னை வீட்டை விட்டு போன்னு சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டேன்னு சொல்லுங்க. இந்த குழந்தைய நான் விட்டுறேன்.
குழந்தைய வச்சு டிராமா பண்றியா? மரியாதை குழந்தைய விடு முல்ல.
அக்கா அக்கா குழந்தை என்னக்கா பண்ணா? நல்லா வாங்கி கொஞ்சம் மாதிரி கொஞ்சம் வாங்குனீங்க. கடைசியில் குழந்தைய இப்படி வச்சு தலைகீழா போட்டு என்னக்கா கீழே போட்டுறாதீங்க அக்கா. அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா. ஏய் பாயமுறி என்ன இங்கே பாருங்க, குழந்தைய தொப்புன்னு போட்டேன்னா என்ன ஆகும்னு தெரியும் மண்டை. இங்கே பாருங்க, என்னை வீட்டை விட்டு போக மாட்டேன், வீட்டுக்குள்ளே போன்னு சொல்லுங்க. அப்படி சொன்னீங்கன்னா இந்த குழந்தைய நான் விட்டுறேன். இல்லையா நான் கீழே தொப்புன்னு போடுவேன்.
ஏய் படுப்பாவி, அடுத்த வீட்டு குழந்தை அவங்களுக்கு உனக்கு கிடைச்சிச்சு. இதான் குழந்தை பிடிச்சாதானே நீ உனக்கு இப்படிலாம் செய்ய மாட்ட. என்னதான் இருந்தாலும் குழந்தைனாவே உனக்கு எப்படா கொல்லணும்னு துடிக்கிறவ தானே. அதான் இந்த குழந்தைய கொல்லத்துக்கு பாக்குறியோ?
என்ன வேணாலும் சொல்லிக்கங்க, இதுக்கெல்லாம் கவலைப்படுறவ இந்த முல்லை கிடையாது. அக்கா உங்களை கெஞ்சி கேட்குறேன்க்கா, ப்ளீஸ்க்கா. ஏக்கா குழந்தைய விட்டுருங்க அக்கா, என் குழந்தை பாவம்க்கா. பாவம் தான், யாரும் இல்லைன்னு சொன்னது. குழந்தைய வச்சுட்டு ஆட்டம் ஆடுற ஆட்டம். இவரை சொல்ல சொல்லு, எங்களை எல்லாத்தையும் வீட்டுக்குள்ளே போக சொல்லு. எங்களை எல்லாத்தையும் இல்லை, என்னையும் என் மகளை மட்டும், அந்த அரவிந்தை மட்டும் வீட்டை விட்டு போக சொல்லு. இங்கே பாரு, அப்படி சொல்ல சொல்லி இவரை உன் குழந்தைய நான் உன்கிட்டயே கொடுத்துட்றேன்.
இங்க பாரு, இது கிருஷ்ணாவோட குழந்தை. கிருஷ்ணாவுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு நீ என்ன ஆவன்னு தெரியாது. கிருஷ்ணா குழந்தைய கொடுத்துருமுல்ல, தேவையில்லாத பண்ணிட்டு இருக்க. அந்த பிள்ளை அன்புவை பார்க்க வந்துச்சு. அன்புவை பார்க்க வந்ததை நீ இப்படி குழந்தைய வச்சு இப்படி விளாடுறது நல்லா இல்ல. இங்க பாரு, பாவம் இல்ல, கொடுத்துருமுல்ல.
அப்போ என்னை வீட்டுக்குள்ளே அனுப்புங்க, குழந்தைய கொடுத்துட்றேன்.
இங்க பாரு, நீ எந்த விஷயத்தினாலும் அன்புக்கே இப்போ ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னு வையே, எது எது வேணாலும் இறங்கி செய்வா. அந்த குழந்தைய கூட கொல்லத்துக்கு இந்த மாதிரி என்ன வேலை டிராமா பண்ணுவ. அதனால உன்னை நான் நம்பி நான் வீட்டுக்குள்ள விட மாட்டேன். நீ சரியான ராட்சசி. இப்படி இந்த குழந்தைய தலைகளா தூக்கி போட நினைக்கிறவ என்ன வேணாலும் செய்வ. இதுக்காகலாம் நான் உன்னை விட்டேன்னு வையி, அவ்வளோதான், என் குடும்பமே அவ்வளோதான். மரியாதையா வெளியில போயிரு, குழந்தைய கொடுத்துட்டு கிளம்பிரு.
ஏ விட முடியாது, விட முடியாதுன்னா முடியாது. நான் அப்படி ஒன்றும் ராட்சசிலாம் கிடையாது. ராட்சசி ஆக்குறது நீங்கள் தான். நான் இல்லை இல்லைன்னு சொல்கிறேன், அவனும் உண்மையை ஒத்துக்கிட்டான். அதுக்கு மீறி என்னை நம்பாமல் இப்படி போய் இது என் மேலே சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இதுக்கு மேலேயும் செய்வேன், இதுவும் செய்வேன். குழந்தைய நான் தொப்புன்னு போடணுமா வேண்டாமா? நான் வீட்டை விட்டு தானே வெளில போகணும். இந்த குழந்தைய தொப்புன்னு போட்டு நான் போயிட்டே இருக்கேன். வீட்டுக்குள்ளே விடணும்னா இந்த குழந்தைய கொடுத்துட்றேன், என்னை வீட்டுக்குள்ளே விடுங்க. என்ன சொல்கிறீங்க? அம்மா குழந்தைய நாளைக்கு அன்புக்கிட்ட காமிக்கலான்னு தூக்கிட்டு வந்தேன் மாமா. ஆனால் அக்கா அப்படி பண்ணுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. என் குழந்தை பாவம் மாமா, துடியாக துடிக்கிறான், அலறான் பாருங்க. ப்ளீஸ் கொடுத்துருங்க.
ஐயோ குழந்தை ரொம்ப அழு, குழந்தை அழுகுதடி, உனக்குலாம் மனசே இறங்கலையா? ஏன் முள்ள அப்படி பண்ணிட்டு இருக்க? அந்த பிள்ளை அழுகிறது கூட உனக்கு தெரியலையா? அறிவு இருக்கா இல்லையா உனக்குலாம்? முள்ள கொடுத்துரு முள்ள, விளையாடாத முள்ள குழந்தை விஷயத்துல.
என்னை வீட்டுக்குள்ளே போன்னு சொல்லி வீட்டுக்குள்ளே விட்டுட்டா நான் எதுக்கு விளையாட போகிறேன்? எனக்கு என்ன குழந்தைய வச்சு விளையாடணும்னு ஆசையா என்ன? என்னை வீட்டுக்குள்ளே போன்னு அனுப்புங்க. கௌசி வாடி உள்ளே போகலாம். குழந்தைய தூக்கிட்டே அந்த டோரை போய் ஓப்பன் பண்ணு.
ஏய் காலை இழுத்து வச்சு காலை வெட்டி புடுவேட்டி, மரியாதையா குழந்தைய குர்ரி. ஏய் குழந்தைய குர்ரி, குழந்தைய குடு.
கையெடுங்க, கையை எடுங்கண்ணே. கையை எடுத்து எடுக்கலை அப்படின்னா போட்டுருவேன். கையை எடுக்கலைன்னா போட்டுருவேன். கையை எடுத்துருங்க.
கையை எடுத்துட்டேன், இப்போ வந்து தரியா?
வீட்டுக்குள்ளே போன்னு என்ன சொல்லலை மாமா? என் வீட்டுக்கார் வீட்டில் தான் இருக்காரு. நான் போயிட்டு அவரை கூட்டிகிட்டு வரவா?
இருமா இருமா, கிருஷ்ணாக்கு தெரிஞ்சுனா ரொம்ப கோவப்படுவான், உனக்கு தான் திட்டு விழுகும் ஏன் நீங்க வந்தேன்னு. நீ இருமா, நான் அவள்கிட்ட பேசி குழந்தைய வாங்குறேன், நீ அவசரப்படாத.
எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு மாமா. ஒருவேளை கீழே குழந்தைய போட்டாங்கன்னா என் குழந்தை நிலைமை என்ன ஆகுறது?
பயப்படாத பயப்படாத, ஒரு நிமிஷம் இரு. முல்ல, இது வந்து அவங்களோட குழந்தை, உன் குழந்தை கிடையாது. மரியாதையாக குழந்தைய கொடுத்துரு. அவ எவ்வளோ அழுகிறான்னு பாரு, இங்கே பாரு, கொடுத்துரு முல்ல. இந்த பிள்ளையும் அழுகுது, பிள்ளை அழுகிறது கூட உனக்கு இறக்கமே இல்லையா? குடுமுல்ல.
முடியாது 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 முடியாது.
அத்தை பாவம் அத்தை, குழந்தை என்னத்த பண்ணும்? அந்த குழந்தைய இப்படி பிடிச்சி தலைகீழ தொங்க விட்டு ரொம்ப நேரம் வச்சிருந்தா குழந்தைக்கு ஏதாவது பண்ணிட்டா என்ன ஆகுறது? ப்ளீஸ் குழந்தைய கொடுங்க அத்தை. எங்கள் வீட்லேயே எனக்கும் கௌசிக்கும் குழந்தைக்காக மட்டும்தான் சண்டையே வந்துச்சு, அதனால தான் இந்த அளவுக்கு வந்துச்சு. அந்த குழந்தையவே இப்படி பண்ணீங்கன்னா அப்புறம் எப்படி? கொடுத்துருங்க முல்ல, கொடுத்துரு.